அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர் கமெண்டில் என்கிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே vlog வந்து ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர், நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. அதனால தான் நான் இன்றைக்கி சின்ன சின்ன கிளிப்ஸாக நிறையா எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வந்து அப்லோட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தேன். இது வந்து நேற்றே விலாகு. நேற்று நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி விலாகாக எடுத்திருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் மாவு அரைச்சிக்கிட்டே எப்படி நான் இந்த வீடியோலாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த விலாகு. ஃபஸ்ட்டு காலையில் என்னென்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது எல்லாமே காலையிலேருந்து நான் சாயந்தரம் நான் மாவு அரைச்சி பேக்கெட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் உண்டான எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ்க்காக tips தான். வெயிட் லாஸ் நம்ம எப்படியாவது குண்டாக இருக்கணும், என்றைக்கு எப்படியாவது ஒல்லி ஆகணும். அதாவது வடிவேலு சொன்ன மாதிரி ஆறு வேளை குளிக்கிறோம், மூணு வேளை பல்லு தேய்க்கிறேங்கிற மாதிரி நான் டெய்லி காலைல காலைல நான் தர்பூசணி ஜூஸ் குடிக்கிறேன். சி சாரி தர்பூசணி இல்லை, வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து குடிக்கிறேன். நான் உடம்பை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு மூணு நாளாக தான் இதை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கேன். பார்க்கலாம் எத்தனை நாள் நான் இந்த அளவுக்கு விரக்தியோடு நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குடித்து எப்படியாவது உடம்பை குறைச்சே ஆகணுங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை பூசணியை தோலை எடுத்துகிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அது ஏற்கனவே தண்ணியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸை கப்புன்னு அடிச்சிருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பலாம் கஷ்டமாலாம் இருக்காது. வெறும் பச்சை தண்ணி எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். சூப்பராக ஃபில்லிங் ஆகும். அதை குடிச்சு முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு எதுவுமே நீங்கள் குடிக்கக்கூடாது, அது மட்டும்தான். இது வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக நிறைய நிறைய டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காகவே நான் அதை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் ட்ரை பண்ணி முடிச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு கிளாஸ் நான் எடுத்து ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு குடிச்சிட்டேன். நான் குடிச்சதுக்கப்புறம் தான் பசங்களை எழுப்புவேன். ஏன்னா பசங்களை எழுப்புனதுக்கப்புறமா என்னால் எந்த வேலையுமே இது என்ன என்ன வந்து கேர் பண்ணுற மாதிரி எந்த வேலையுமே செய்ய முடியாது. பசங்க கூடவே நம்ம வந்து ஃபுல் டைம் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். காலையிலே நேரத்தோட ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் நான் இந்த வேலையை என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறமா பசங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவேன். லஞ்சுக்கு வந்து இப்போ நான் சாப்பாடு அடுப்பில் போட்டிருக்கேன். கூடவே வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலைல breakfast ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் கேப்பை புட்டு நேற்று டிமார்ட் போயிருந்தோம். டிமார்ட்லேருந்து ராகி மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன். ராகி மாவில் தான் இன்றைக்கி வந்து கேப்பை புட்டு செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கேப்பை புட்டுன்னு சொன்னாலே போதும் செம்ம குஷி ஆயிடுவாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேப்பை புட்டு கம்பு புட்டு எப்போ செஞ்சாலும் சரி ரொம்ப குவான்டிட்டியில் செஞ்சுருவேன். நிறைய செஞ்சு பசங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்துருவேன். ஏன்னா பசங்கள்லாம் கேட்பாங்களா, உங்கள் அம்மா செஞ்ச புட்டு கொண்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்றும் பெரிய மந்திரம்லாம் கிடையாது, ஈஸியான வேலை தான். நமக்கு தேவையான அளவு கேப்பை புட்டை எடுத்துக்கோங்க. சி கேப்பை எடுத்துக்கோங்க. கேப்பையை எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டையும் போட்டு கொஞ்சம் தண்ணியை மலைச்சாரல் மாதிரி தூவி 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 நீங்கள் வந்து தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து கேப்பை புட்டு ரெடி பண்ணணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாக கிடக்கவே கூடாது. நல்ல மல்லிப்பூ மாதிரி அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கெட்டி கெட்டியாக இருந்துச்சுன்னா பசங்க வந்து சாப்பிட்றதுக்கே எரிச்சப்படுவாங்க, நல்லாவே இருக்காது. பசங்கன்ட்டு இல்லை, நம்ம எல்லாருமே எரிச்சப்படுவோம். ஹஸ்பண்ட் அதை கட்டிலும் எரிச்சப்படுவாங்க, எனக்கு சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லிட்டு வச்சுட்டு கூட கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் நல்லா உதிரியாக வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இதில் மெயின் வேலையே இந்த ஒரு வேலை மட்டும்தான், அதுக்கப்புறம் வேலையே இருக்காது. அதனால் இதை ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு இதை வந்து ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதும். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக கட்டி கட்டியாக வருது பார்த்திங்களா? அந்த கட்டி எவ்வளோத்தையுமே நல்லா உடச்சி விட்ருங்க. நீங்கள் உடச்சி விட்டாலே போதும். சில பேர் இதில் மிக்சியில் கூட ட்ரை பண்ணுவாங்களா, ஆனால் மிக்சியில் ட்ரை பண்ணுறது கையில் ட்ரை பண்ணுங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்துலேயே வச்சு அவிச்சிட்டேன். நான் சார் நல்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த புட்டு மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட வச்சு அவிப்பாங்க. ஆனால் இதான் நமக்கு வந்து பெஸ்ட்டு. கேஸை வந்து சீக்கிரத்தில் மிச்சம் முடிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புட்டுக்கு வந்து தொட்டுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டீ தான் போடுவேன். இன்றைக்கி டீ வேண்டாம், ஹார்லிக்ஸ் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க பசங்க. ஸோ அதனால் பசங்களுக்காகவே ஹார்லிக்ஸ் ரெடி பண்ணுவேன். எங்கள் வீட்டில் பால் வந்து அதிகமாக செல்லாது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு கால் லிட்டர் மட்டும் தான் பால் எடுத்துருக்கிறேன். அந்த பால் எடுத்து அடுப்பில் போட்டு அதையும் நல்லா சூடு காட்டியாச்சு. அதுக்குள்ளவே தேங்காய் எடுத்து அது கூட கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் புளிக்குழம்புக்கு. புளிக்குழம்புக்கு வந்து ஜீரகத்தை போட்டு அரைச்சா மட்டும்தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். tips சொல்லிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்கப்பா. அதுக்கப்புறமா நம்ம தேங்காவும் ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றுங்க. வெறும் தேங்காய் என்றைக்குமே புளிக்குழம்புக்கு காரக்குழம்புக்கு ஊற்றாதீங்க, டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அப்போ தான் இதுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புட்டு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஆவி பறக்க பறக்க இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா புட்டுக்கு தேவையான தேங்காய் வேணும். அதனால் தேங்காய் உடைக்க சொன்னேன் என் ஹஸ்பண்ட்டை, அவங்க தான் உடச்சி கொடுத்துருந்தாங்க. அதை நல்லா குட்டி குட்டியாக துருவி வச்சுக்கோங்க. இதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதாவது பொ பொண்ணுங்க வந்து உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா குட்டி பசங்க கண்டிப்பாக இந்த புட்டு செஞ்சுட்டு கூடவே எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெய் ஊற்றி தேங்காய் பூ, சீனி, கருப்பட்டி எல்லாமே போட்டு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது அதுங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இடுப்பு வலி வந்து வரவே செய்யாது. இடுப்பு வலி வராமல் இருக்கும். பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் இடுப்பு வந்து ரொம்பவே பலமாக இருக்கணும். ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் செஞ்சு கொடுக்குறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து பின்காலத்தில் நமக்கு வந்து இடுப்பு வலி வராமல் இருக்கும். ஆனால் என்ன தான் சாப்பிட்டாலும் இடுப்பு வலி வரும். கொஞ்சமாச்சு இடுப்பு வலி வராமல் நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். நமக்கு வந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கும் வலி வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி கேப்பை புட்டு நல்லெண்ணெய் இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளரில் என் மூத்த பையனுக்கு மட்டும் கொஞ்சமாக ஹார்லிக்ஸ் போட்டு அதில் கொஞ்சம் பாலையும் ஊற்றி அவனுக்கு கொடுத்துருவேன். அவனுக்கு இப்படி கொடுத்தா தான் பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக ஹார்லிக்ஸு, சீனி வந்து ஏற்கனவே பாலில் போட்டு வச்சுட்டு அதனால் இப்போ நான் வந்து சீனி போடலை. கொஞ்சமாக வடிகட்டி அவனுக்கு ஃபஸ்ட்டு புட்டு இதுவும் கொடுத்துட்டோன்னா அவன் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான் ஸ்கூலுக்கு. அதுக்குள்ளே லஞ்சு பேக்கும் நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். ரெண்டாவது பொண்ணு பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி வந்து கல்ச்சுரல்ஸ் இருக்குது ஸ்கூலில். ஸோ அதனால் அவள் வந்து ரெடி பண்ணி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தா. காலையிலே குளிக்க ஊற்றி ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு. நிறைய அந்த கிளிப்ஸ்லாம் எடுத்திருந்தேன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆயிரும், அப்புறம் உங்களுக்கு வந்து போர் அடிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நான் அதெல்லாம் எடுக்கவே இல்லை. சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். அதெல்லாம் வேணும்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா அடுத்த விலாகில் நான் வந்து கண்டிப்பாக போட்டு விட்றேன். இப்போ பொண்ணுக்கு வந்து தலையெல்லாம் சீவி ஐலைனர் போட்டாச்சு. ஐலைனரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த அளவுக்கு தான் போட தெரியும், யாரும் திட்டாதீங்க. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரிலாம் போட்டு பழக்கமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அஞ்சு ரூபா ஃபேர் அண்ட் லவ்லி ஒரு பவுட்ரு இது மட்டும் தான் நாங்கள்லாம் போட்டு வளர்ந்தோம்.
இப்போ இருக்க பொண்ணுங்களுக்கு அப்படி இல்லை, இப்போ வந்து நிறையவே எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் நம்ம அதை எல்லாமே போட்டு தான் ஆகணும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு எல்லா பசங்க பிள்ளைங்க எல்லாருமே விட்டுட்டேன், ரெண்டு பேரையும் விட்டாச்சு. என் ஹஸ்பண்டும் வேலைக்கு கிளம்பியாச்சு, நானும் கூட்டி போயின்னு மட்டும் தான் வீட்டில் இருந்தோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தருணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதமாக மூணு மாதம் இல்லை ஒரு அஞ்சு மாதம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மாதமாக நான் இந்த உண்டியலை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கனவு இருக்குது. அந்த கனவை வந்து நிறைவேற்றுறதுக்காக தே சேர்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த கட கனவை வந்து உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலை உடச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன கனவு என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இந்த உண்டியலில் எவ்வளோ இருக்குங்கிறத மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சேர்த்து வைங்க. நம்மளோட தேவைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சேர்த்து வைங்க. நம்மளால் கண்டிப்பாக முடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு. எப்போவுமே சிறு சேமிப்பு ரொம்பவே முக்கியம். அது ஏதாவது ஒரு வழியில் சேர்த்துக்கிட்டே இருங்க. எல்லாத்தையுமே சொல்லிகிட்டே சேர்க்காதீங்க, கண்டிப்பாக சேர்க்கவே முடியாது. உங்களுக்குன்னு ஒரு பத்து ரூபா தான் அந்த உண்டியல் வரும். அந்த பத்து ரூபா உண்டியலை நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ வச்சுக்கோங்க. நான் இதில் மாவு ரூபாவும் போடுவேன், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு செலவுக்கு தர ரூபாயும் போடுவேன், எல்லாத்தையுமே போடுவேன். மாவு ரூபா வந்து நான் அப்படியே போடுவேனான்ட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா என் வீட்டு செலவுக்கு உளுந்து, அரிசி, பருப்பு எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதனால் மாவு கவர் எல்லாமே அதில் வாங்கணும். அது போக வீட்டு செலவு எல்லாமே அதில் வர்றது அப்படிங்கிறதுனால நான் எல்லாத்தையும் மாவு காசு அப்படியே போட மாட்டேன். என்னால் முடிஞ்சது ஐம்பது, இருபது, நூறு, ஒரு நாள் நல்லா ஓடுனா ஒரு இரநூறு அந்த மாதிரி தான் நான் போடுவேன். என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோதான். உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு இது பண்ணி நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக உதவும். இதை நான் ஏன் சேர்த்து வச்சுருக்கேங்கிற வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு சொல்கிறேன். முக்கியமான விஷயம், நான் ரொம்ப வருஷமாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்த விஷயம் நாளைக்கு பார்க்கலாம் என்றைக்கு வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மொத்தமாக அவங்களே செலவு பண்ணி வாங்கி தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கி தர மனசே வராது. அப்படி மனசு வந்தாலும் அவங்க கையில் காசு இருக்கணும். நமக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்வாங்க சொல்லுங்கள். நான் அவங்க கையிலையும் காசு வேணும் இல்லையா? இப்போ நம்மளால் முடிஞ்சதை நம்ம சேர்த்து வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். இதையும் கொடுத்துட்டு நம்மகிட்ட வாங்கிக்கிட்டால் கண்டிப்பாக வாங்கி தருவாங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் வாங்கி தரட்டும். நான் தரும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன், கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன வாங்குறேன் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமாக எவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் எண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் சின்ன என் சின்ன பையன் என்ன பண்ணிட்டு இருந்தான், நான் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவன் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தான். சரியாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா இருந்துச்சு கரெக்டாக. அந்த இருபது ரூபா இல்லை இல்லை மூவாயிரத்தி எழுநூற்றி பத்து இருந்துச்சு. பத்து ரூபாய் எடுத்து லாஸ்ட்டாக உண்டியலில் மட்டும் போட்டுட்டேன். மூவாயிரத்தி எழுநூறுபாய் எடுத்து வச்சுருக்கிறேன் இப்போதைக்கு. வேறு எந்த இதுவுமே இல்லை. இதை எடுத்து நான் அப்படியே பெட்டுக்கு கீழே வச்சு வச்சுருவேன். அப்போ தான் நம்ம காலையில் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நான் பீரோவில் வச்சிருந்தேன்னா திருப்பி நான் மறந்துடுவேன். எனக்கு கட்டில் கீழே வச்சுருவேன். என் பசங்க கட்டில் கீழே தான் பென்சில் பேனா எல்லாமே வச்சுருப்பாங்க. அதோட தான் எனக்கு இது ஞாபகமும் வந்துடும். ஸோ நான் அதனால் அதிலே தான் வச்சு வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக நான் சொன்ன மாதிரி மூவாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் பத்து ரூபா இது அவ்வளோ தான் இருந்துச்சு. இதை நான் அதை அப்படியே போட்டுருவேன் எடுத்து வச்சுட்டு. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ காசு என்னால் சேர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். என் குட்டி பையன் தான் என் கூடவே இருந்துகிட்டே இருந்தான். எனக்கு என்ன சொல்லனே தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது இந்த காசெல்லாம் பார்க்கும்போது. மூவாயிரத்தி எழுநூறுபா நான் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு பெருமை எனக்கு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஆயில் இன்றைக்கி ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு தேவையான செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையெல்லாம் காலையிலே பறிச்சுட்டு வந்துட்டாங்க. செம்பருத்தி பூ எல்லாத்தையுமே கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு செம்பருத்தி இலை நல்லா கொழுந்து இலையை மட்டும்தான் எடுத்து வைக்கிறேன். ரொம்ப பெரிய பெரிய இலைகள்லாம் எடுக்கலை. சாதாரண கொஞ்சம் கொஞ்சம் கொழுந்து இலையெல்லாம் இருக்கும் தெரியுங்களா, அந்த இலை, அப்புறம் செம்பருத்தி பூ, வேப்ப இலை, இது அவ்வளோத்தையுமே எடுத்து ரெடியாக வச்சாச்சு. கருவேப்பிலை இது அவ்வளோமே போட்டு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் இது கூட வெந்தயம், கருஞ்சீரகம், மிளகுத்தூள் இது எல்லாமே சேர்ப்பேன். இது எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக முடி வளரும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு முடியே வளரவே மாட்டேங்குது, நான் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் எனக்கு அப்படியே தான் இருக்குது, முடியே சுத்தமாக வளரவே இல்லைங்கிறவங்களும், க்ரே ஹேர் இருக்கிறவங்க, அப்புறம் இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும் பார்த்திங்களா, நிறைய பேருக்கு வந்து மண்டை வந்து எந்நேரமும் அரிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் பேனே இருக்காது, ஆனால் அரிச்சிக்கிட்டே இருக்கும். பேன் சீப்பு போட்டாலோ இல்லை பேன் பார்த்தாலோ அவங்களுக்கு வந்து பேன் ஒன்று கூட இருக்காது. ஆனால் எந்நேரமும் தலையிலே தான் கை இருக்கும், எப்போ பாரு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இச்சிங் ஹேர் ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிரும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நீங்கள் கரிஞ்சீரகத்தை மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, இல்லைன்னா எண்ணெயிலே போட்டாலும் சரி, நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, வேப்ப இலை, செம்பருத்தி இலை, கத்தாழை இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. நான் இன்றைக்கி வந்து கால் லிட்டர் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். கால் லிட்டர் ஆயிலுக்கு தேவையான நான் வந்து அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுவேன். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். எங்கள் எல்லாருக்குமே கரெக்டாக தாராளமாக இருக்கும். ஏன்னா சின்ன பசங்க ரெண்டு பேருமே தேங்காய் எண்ணெய் தான் தேய்ப்பாங்க. நானும் என் மாப்பிள்ளை என் பொண்ணு மட்டும்தான் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். எங்கள் மூணு பேருக்கும் தான். மற்றபடி அவங்களுக்குலாம் சீக்கிரத்தில் முடி வளர்ந்துரும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்து அந்த விழுதை வந்து கொட்டியாச்சு. பாருங்கள், வழுக்குன்னு வந்து பொழுக்குன்னு வந்து விழுந்துருச்சு பார்த்தீங்களா. இப்படி தான் இருக்கும். அதுக்கெலாம் நான் மாவு அரைச்சி முடிச்சுட்டு அதை லைட்டாக கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டு அது கொஞ்சம் நேரத்தில் சுண்டிரும். அதுக்குள்ளே மாவை ஃபுல்லாக கலக்கி வச்சிடணும். ஏன்னா மணி அஞ்சாயிருச்சு. இதுக்கு மேலே நான் மாவு கொடுக்கலன்னா கடைக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மாவை ஃபஸ்ட்டு நல்லா கலக்கிக்கணும். மாவு அரைக்கிறதுல முக்கியமான tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கலக்கிறதுல தான் இருக்குது. மாவு உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா ஒன்றா வச்சு கலக்கிறணும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா கலக்குங்க. ஆனால் கண்டிப்பாக இப்படி கலக்கும்போது, ஏன்னா பல்காக இருக்குது பார்த்தீங்களா, கலக்கும்போது முதுகு நல்லாவே வலி வரும். நான் அதாவது முதுகு முதுகில் நமக்கு தண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்டில் தான் செம்ம வலி வரும். எனக்கெலாம் முது இந்த மாவை கலக்கும் போதே செம்ம வலி வந்துடும். ஸோ அதனால் பொறுமையாக மெதுவாக கலக்குங்க. கலக்கி முடித்து பேக்கெட்டும் போட்டு கையிலையும் கொடுத்து விட்டாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நான் ஹேர் ஆயில் தான் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிட்டா போதும். இதை நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ வந்து என் ஹஸ்பண்ட் கலக்கிக்கிட்டே இருந்தாங்க, என் பொண்ணு கலக்கினா. நான் மாவு பாக்கெட் போடுற வரைக்கும். பாக்கெட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நானே வந்து பார்த்துக்கிட்டேன். இப்போ இந்த லெவலில் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் இந்த இதோட மெயின் இது tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குறைச்சே தான் வைக்கணும், ஸ்பீடாக வைக்கவே கூடாது. ஸ்பீடாக வச்சிட்டிங்கன்னா, ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நம்மளோட முடி வந்து கழியிறது கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, செம்மையாக ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். மாவு பாக்கெட்டை எடுத்து கையிலையும் கொடுத்து விட்டாச்சு. என் ஹஸ்பண்ட் தான் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க போய் மற்ற கடைகளுக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இது நைட்டு ஃபுல்லாக அந்த ஆயிலை வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. இதை வந்து என்னென்னா நான் ஒரு கிளாஸில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபில்ட்ரு பண்ணதை என் பசங்க தூங்கினதுக்கப்புறம் தான் இதை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அவன் வந்து பாட்டிலை எடுத்துருவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு பண்ண ஆயிலை வந்து நான் பாட்டிலை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், கருப்பாக இருக்கும். ஆனால் உள்ளே நல்லா தொட்டு பார்த்தா க்ரீன் கலரில் இருக்கும். அந்த கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வேப்பிலை எல்லாமே சேர்ந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும் இந்த ஹேர் ஆயில். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் என்னுடைய சேனலில் வரும். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை.